வணக்கம் மக்களே, மான்செஸ்டர்ல நடக்க இருக்கக்கூடிய இங்கிலாந்து எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில இந்திய wicket keeper batsman Rishabh Pant wicket கீப்பரா களம் இறங்குறது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை அப்படின்னு துணை பயிற்சியாளர் ரியான் தெரிவிச்சிருக்காரு. லார்ட்ஸ்ல நடந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது கைவிரல்ல ஏற்பட்ட காயத்துல இருந்து அவர் இன்னுமே முழுமையா மீண்டு வராததால இந்த நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டிருக்கு. லார்ட்ஸ் டெஸ்டோட முதல் நாள்லயே பண்ட்டுக்கு காயம் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமா போட்டியின் மீதமுள்ள பகுதியில அவரால விக்கெட் கீப்பிங் செய்ய முடியல. அவருக்கு பதிலா துருவ் ஜூரல் விக்கெட் கீப்பிங் பண்ணாரு. இருந்தாலும் காயத்தோட பேட்டிங் செய்த பண்ட் இந்தியாவோட ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே எழுபத்தி நாலு ரன்கள் மற்றும் ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. இந்திய அணி ஒண்ணுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்குல இந்த தொடர்ல பின்தங்கிய நிலையில இருக்காங்க. முக்கியமா நாலாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னதா செய்தியாளர்கள் கிட்ட பேசின ரியான் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பண்ட் போட்டியின் போது பேட்டிங் பண்ணுவாரு, ஆனா அவருடைய விரல் காயம் காரணமா அணி நிர்வாகம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவர் மான்செஸ்டர்ல டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடி வலைப்பயிற்சியில பேட்டிங் பண்ணுவாரு. எந்த சூழ்நிலையிலையும் ரிஷப் பண்ட டெஸ்ட்ல இருந்து வெளியேற்ற நாங்க நினைக்கவே இல்ல. மூன்றாவது டெஸ்ட்ல அவரு ரொம்ப வலியோட பேட்டிங் பண்ணாரு. இனிமே அவரது விரல்ல வலி குறைய வாய்ப்பு இருக்கு. அதோட பண்ட் குணமடைஞ்சு வரக்கூடிய நிலையில அவர் விக்கெட் கீப்பிங் செய்யறது கடைசி தடவையா இருப்பதாகவும், லார்ட்ஸ்ல நடந்தது மாதிரி போட்டியின் நடுவுல கீப்பரை மாற்றுவதை தவிர்க்க விரும்புறதாகவும் வலியுறுத்தியிருந்தாரு. கீப்பிங் தான் அவருடைய குணமடைவதில் கடைசி பகுதி. அவர் கீப்பிங் செய்ய முடியுமா அப்படின்றத நாங்க இன்னும் உறுதி செய்யணும். போட்டியின் பாதியில விக்கெட் கீப்பரை மாற்றுறதை நாங்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் முழு உடல் தகுதியோடு இருப்பதை உறுதி செய்வதற்காக அணி நிர்வாகம் பண்ட்டுக்கு போதுமான நேரத்தை வழங்கி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. காயமடைந்த விரலுக்கு ஓய்வு அளிக்கும் முயற்சியா வியாழக்கிழமை பயிற்சியில அவர் பங்கேற்கல. இது மான்செஸ்டர் டெஸ்டுக்கு முன்னதா அவர் குணம் அடைவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும்னு பார்க்கப்படுது. ஆனா அவர் இன்னுமே பயிற்சி செய்யாம ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. விரலுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஓய்வு கொடுக்க முயற்சி பண்றாரு. மான்செஸ்டர்ல முதல் இன்னிங்ஸ்ல அவர் களமிறங்க தயாரா இருப்பாரு அப்படின்னு நாங்க நம்புறோம். அவர் அணியில இருக்காரு. ஆனா அவர் முழு உடற்தகுதியோட இருந்தா அடுத்த டெஸ்ட்ல பேட்டிங் மற்றும் விக்கெட் கீப்பிங் ரெண்டுமே அவர் பண்ணுவாரு அப்படின்னு ரியான் கூறியிருந்தாரு. ஒருவேளை பண்ட் விக்கெட் கீப்பரா விளையாட தவறிட்டாரு அப்படின்னா துருவ் ஜூரல் நாலாவது டெஸ்ட் போட்டியில விளையாடுவாரு. அப்படி நடந்துச்சுன்னா வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி இல்லனா கருண் நாயர் இவங்கள யாராவது ஒருத்தர் துருவ் ஜூரலுக்காக அணியில இருந்து வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த நிலையில துருவ் ஜூரல் செய்த செயல் இப்போ வைரல் ஆயிட்டு வருது. ரசிகர் ஒருத்தர் தண்ணீர் கேட்க அதை துருவ் ஜூரல் எடுத்து கொடுத்திருப்பாரு. இந்த புகைப்படம் இப்போ இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. நான்காவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல இருபத்தி மூணாம் தேதி தொடங்குது. நான்காவது போட்டி நடக்க போற மான்செஸ்டர்ல பாதிக்கு பாதி போட்டிகள் டிரால தான் முடிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு பிட்ச் பேட்டர்களுக்கு சாதகமா தான் இருக்கும் அப்படின்னு கணிக்கிடப்பட்டிருக்கு. இந்திய அணியில பும்ரா இல்ல அப்படின்னா இங்கிலாந்து அணி பேஸ்பால் ஆட்டத்தை கையில எடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவே கருதப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.